வணக்கம். பனிரெண்டு ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய krishna bhagavan பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். மேச ராசிக்காரர்கள் சங்கு சக்கரம் ஏந்திய கிருஷ்ணரை வழிபட வேண்டும். ரிஷப ராசிக்காரர்கள் பசுவுடன் கூடிய குழலூதும் கிருஷ்ணனை வழிபட வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள் ராதையுடன் உள்ள கிருஷ்ணனை வழிபட வேண்டும். கடகராசிக்காரர்கள் யசோதையுடன் உள்ள கிருஷ்ணனை வழிபட வேண்டும். சிம்ம ராசிக்காரர்கள் மலையை தூக்கி மக்களை காக்கும் கிரீடம் தரித்த கிருஷ்ணனை வழிபட வேண்டும். கன்னி ராசிக்காரர்கள் தனது மனைவியருடன் உள்ள கிருஷ்ணனை வழிபட வேண்டும். துலாம் ராசிக்காரர்கள் துலாபாரம் செய்யும் வகையில் உள்ள கிருஷ்ணனை வழிபட வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள் காளிங்க நர்த்தன கிருஷ்ணனை வழிபட வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் தேரோட்டும் கிருஷ்ணனை வழிபட வேண்டும். மகர ராசிக்காரர்கள் மாடு மேய்க்கும் கிருஷ்ணன் குருவாயூர் கிருஷ்ணனை வழிபட வேண்டும். கும்பராசிக்காரர்கள் வெண்ணெய் பானையுடன் உள்ள கிருஷ்ணனை வழிபட வேண்டும். மீன ராசிக்காரர்கள் கீதை உபதேசம் செய்யும் கிருஷ்ணன் தசாவதார கிருஷ்ணனை வழிபட வேண்டும். நன்றி.